வணக்கம், நான் மருத்துவர் அனுரத்னா. தோழர் சுசிலா ஆனந்தனுடைய நினைவு நாளை உடல்தான விழிப்புணர்வு நாளாக நாங்கள் கடைபிடித்து வருகிறோம். அன்றைய நாளில் உடல் தானம் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஏற்படுத்துவது என்பது எங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு பணியாக உள்ளது. இதில் இரண்டு வகையான விஷயங்கள் இருக்கிறது. உடல் உறுப்பு தானம் என்பது வேறு, உடல் தானம் என்பது வேறு. இது இரண்டு தனிப்பட்ட விஷயங்கள். உடல் உறுப்பு தானம் என்பது ஒருவர் இறந்த பின்பு அவருடைய உள் உறுப்புகளை எடுத்து இன்னொருவருக்கு பயனாளிகள், அந்த உறுப்பு தேவைப்படக்கூடிய பயனாளிகளுக்கு அந்த உறுப்புகளை இறந்தவருடைய உடலில் இருந்து நன்கு செயல்படக்கூடிய உறுப்புகளை எடுத்து, இப்போ மூளைச்சாவு அடைந்திருக்கலாம், ஆக மூளை மட்டும் செயலிழந்து போயிருக்கும், மற்ற இதர உறுப்புகள் நன்கு வேலை செய்து கொண்டிருக்கும். ஆக அந்த உறுப்புகளையும் நாம் தேவையில்லாமல் மண்ணில் புதைப்பதாலோ இல்லை எரிப்பதாலோ அந்த உறுப்புகளும் சேதமடைகின்றன. ஆக அப்படி இல்லாமல் அந்த உறுப்புகளை எடுத்து வேறு ஏதேனும் தேவைப்படக்கூடிய பயனாளிகளுக்கு அந்த உறுப்புகளை நாம் கொடுப்பதன் மூலம் அந்த நபர் பிழைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆக ஒருவருடைய உடலிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த உறுப்புகளை கொண்டு கிட்டத்தட்ட 6-7 பயனாளிகள் பயன்பெறக்கூடும். அது உடல் உறுப்பு தானம். உடல் தானம் என்பது அந்த உடலையே கொடுப்பது, உடலையே அப்படியே மருத்துவமனைக்கு கொடுப்பது. அந்த உடல் தானம் கொடுப்பதனால் என்ன பயன் என்றால், உடல் தானம் என்பது மருத்துவக் கல்லூரி மாணவர்களினுடைய கல்விக்கு பயன்படும் உடல் தானம். உடல் உறுப்பு தானம் என்பது நோயாளிகளுக்கு பயன்படும். உடல் உறுப்பு தானத்தை கொடுத்தவர்கள் கூட உடல் தானமும் செய்யலாம். உறுப்புகளை எடுத்து பயனாளிகளுக்கு கொடுத்த பிறகு அந்த உடலையும் மருத்துவக் கல்லூரிக்கு ஒப்படைப்பதன் மூலம் அந்த உடல் மருத்துவக் கல்லூரி மாணவர்களினுடைய கல்விக்கு பயன்படுகிறது. கல்விக்காக, உடற்கூறு தொடர்புடைய ஆராய்ச்சிக்காக அது பயன்படுகிறது. யாரெல்லாம் உடல் தானம் செய்யலாம் என்றால் எல்லாருமே செய்யலாம், இருபாலாரும் செய்யலாம். அதற்கு வயது வேறுபாடு கிடையாது, பாலின வேறுபாடுகள் எதுவும் கிடையாது உடல் தானத்திற்கு. உடல் உறுப்பு தானம் எனும் பொழுது அங்கே சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. ஒரு சில நோய்களால் பாதிக்கப்பட்ட நபரிடமிருந்து அந்த உறுப்பை எடுத்து இன்னொரு ஆரோக்கியமான நபருக்கு நாம் பொருத்த முடியாது. ஏன்னா நாம் ஒரு உறுப்பை எடுத்து இன்னொருத்தருக்கு பொருத்தும் பொழுது அந்த உறுப்பு அங்கே வேலை செய்யணும். ஆக அந்த உடல் உறுப்பு தானத்தில் சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றது. ஆனால் உடல் தானத்தில் கட்டுப்பாடுகள் எதுவும் இல்லை. உடலை யார் வேண்டுமானாலும் கொடுக்கலாம், இருபாலாரும் கொடுக்கலாம், எந்த வயது உடையவர்களும் கொடுக்கலாம். அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், அந்த நபருடைய முழு ஒத்துழைப்பு இருக்க வேண்டும். அந்த யார் உடல் தானம் செய்ய விரும்புகிறார்களோ அவர் சுயநினைவோடு இருக்கும் பொழுதே உடல் தானத்திற்கு அவர் தன்னுடைய விருப்பத்தினை தெரிவிக்கக்கூடிய படிவங்கள் இருக்கின்றன. அந்த படிவங்களில் அவர் பூர்த்தி செய்து கொடுத்திருக்க வேண்டும். அந்த குடும்பத்தினர் அதற்கு சாட்சி கையொப்பமிட்டு இருக்க வேண்டும். ஏனால் பெரும்பாலான இடங்களில் உடல் தானம் செய்ய விரும்பக்கூடிய நபர் உடல் தானம் செய்ய விரும்புவார், அவர் அந்த படிவத்தை எல்லாம் பூர்த்தி செய்திருப்பார். ஆனால் அவருடைய இறப்பிற்கு பிறகு அந்த உடலை மருத்துவமனைக்கு கொடுப்பதில் அங்கு சில சிக்கல்கள், அந்த சுற்றத்தை சூழ்ந்து ஒரு சில நிர்பந்தங்கள் அங்கு இருக்கின்றன. அவருடைய குடும்பத்தினர் வந்து கொடுக்க அனுமதிக்க மாட்டாங்க. ஆனா அந்த மாதிரியான சூழல் இருந்தா நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ வந்து அந்த கன்சர்ன் பர்சன் வந்து நமக்கு வில்லிங்னஸ் கொடுத்துருக்காரு, அதனால அவருடைய பாடியை வந்து நான் கைப்பற்றிக்கலாம், ஆனா கைப்பற்ற முடியாது. அந்த குடும்பத்தினருடைய ஒப்புதல் தேவை. ஆக அப்படி உடல் தானம் செய்ய விருப்பமுடையவர்கள் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளில் கொண்டு போய் உடலை தானமாக கொடுப்பதற்கான அந்த விண்ணப்ப படிவத்தினை அனாட்டமி டிபார்ட்மெண்ட், உடற்கூறியல் துறையில் இருக்கும் அந்த டிபார்ட்மெண்ட்டை அந்த ஃபார்ம்ல வந்து நம்ம ஃபில் பண்ணி நம்மளுடைய கையொப்பம், நம்மளுடைய ஒளிப்படம், நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய சாட்சி கையொப்பங்கள், அவர்களுடைய ஒளிப்படம், அவர்களுடைய ஒரு அடையாள அட்டை, இவை எல்லாத்தையும் வச்சு நம்ம பூர்த்தி செய்து அதை அந்த மருத்துவக் கல்லூரியில் ஒப்படைத்தால் அந்த நபரினுடைய இறப்பிற்கு பிறகு அந்த உடலை நாம் தானமாக கொடுக்க முடியும். அப்படி உடல் தானம் கொடுக்கும் பொழுது அந்த உடல் பல ஆயிரக்கணக்கான மருத்துவ மாணவர்களை உருவாக்குகிறது. அந்த மருத்துவ மாணவர்கள் வந்து மருத்துவம் பயின்று பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான நோயர்களுக்கு சிகிச்சை அளிக்க போறாங்க. ஆக ஒரு உடல் வந்து உடல் உறுப்பு தானத்தில் எப்படி பயனாளிகள் பயன்படுகிறார்களோ, நோயாளிகள் பயன்படுகிறார்களோ, அதுபோல உடல் தானத்திலும் பல பல லட்சம் நோயாளிகள் பயன்படுவார்கள். ஏன்னா ஒரு நல்ல மருத்துவர்களை உருவாக்குவதற்கு நமக்கு தேவை, படிக்கிறதுக்கு நமக்கு அது தேவை. ஆக இன்னும் இந்தியா போன்ற நாடுகள்ல பாத்தீங்கன்னா இப்பயுமே மருத்துவக் கல்லூரிகளை ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு 1 அல்லது 2 உடல்கள் தான் இருக்கக்கூடிய சூழல் இருக்கு. 250 மருத்துவ மாணவர்கள் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகள் இருக்கு, 150 மருத்துவ மாணவர்கள் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகள் இருக்கு. இப்போ 250 மருத்துவ மாணவர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட ஒரு உடல் தான் இருக்கும். அந்த ஒரு உடலை வச்சே தான் அந்த 250 பேரும் படிச்சுட்டு இருக்க வேண்டிய சூழல் இருக்குது. அது அடுத்தடுத்த ஆண்டுகளுக்குன்ட்டு வருது. ஆக அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மேலை நாடுகள் எடுத்துக்கிட்டோம்னா 10 மருத்துவ மாணவர்கள், 15 மருத்துவ மாணவர்களுக்கு ஒரு உடல் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. ஆக இன்னும் இங்க வந்து அந்த புரிதல் இன்னும் ஏற்படவில்லை. அந்த புரிதலை ஏற்படுத்த வேண்டும் என்கிறதை ஒரு நோக்கமாக கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் தோழர் சுசிலா ஆனந்தனுடைய நினைவு நாளை உடல்தான விழிப்புணர்வு நாளாக கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அன்பு தோழர் சுசிலா அவங்க இறந்து ஒரு ஆண்டு ஆயிடுச்சு. மழை நீர் வெள்ளம் சூழாது இருந்திருந்தால், மின்சாரம் தடைபடாது இருந்திருந்தால் தோழர் வந்து இந்நேரம் நம்ம கூட இருந்திருப்பாங்க.
அப்போ சென்னையோட கட்டுமானம் இன்னைக்கு வரைக்குமே மீட்டெடுக்கப்படாதான் இருக்குது. இந்த மழை வெள்ளத்திலையும் ஏதோ மழை குறைவாக வந்ததுனால சுசிலாக்கள் இல்லை என்று நாங்கள் வந்து கருதுகிறோம். சுசிலா போன்ற தோழர்களுடைய இறப்பு என்பது வந்து அவங்க குடும்பத்துக்கு மட்டுமான இழப்பு இல்லை, சமூகத்துக்கே மிகப்பெரிய இழப்பு. ஏன்னா அவங்க ஒவ்வொரு நொடியும் அவங்க பணியாகட்டும் வீட்டிலாகட்டும் எந்த நேரத்திலையும் எப்பயுமே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக, நிலமற்றவர்களுக்கான நில உரிமைக்காக, கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களுக்கு கல்விக்காக வந்து எந்நேரமும் சிந்திச்சுட்டு இருக்காங்க. அதுக்காக போராடினாங்க, அதுக்காக எழுதுனாங்க, எல்லாமே செய்துட்டு இருந்தாங்க. தோழரோட இழப்பு என்பது வந்து எல்லாராலும் வந்து இன்றைக்கு வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் அது இருக்கு. ஆனா சில விஷயங்களை நம்மால் மாற்றி அமைக்க முடியாது. ஆனா தோழர் நிறைய கனவுகளோட இருந்தாங்க. அந்த கனவுகளை ஓரளவு நாமளும் புரிந்து கொண்டு அவரோடு பயணித்த தோழர்கள் நாங்கள் எல்லாம் அந்த பயணத்துல தொடர்றோம் அப்படின்ற உறுதியை இந்த சமூகத்துக்கு நாங்கள் கொடுத்துக்கிறோம்.
எங்களோட தோழர் சுசிலா ஆனந்த் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சமூக செயல்பாடுகளில் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. விளிம்பு நிலை மக்கள் யாரா இருந்தாலும், சாதிய ரீதியா இருந்தாலும், பாலின ரீதியா இருந்தாலும், வர்க்க ரீதியா இருந்தாலும், மத ரீதியா இருந்தாலும், அங்க விளிம்பு நிலை மக்கள் யார் இருக்காங்களோ அவங்களுக்காக களத்துல நின்னவங்க தான் சுசிலா ஆனந்த் தோழர். சமூக செயற்பாட்டாளர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு கல்வியலாளர், குழந்தைகளுடைய கல்வியில மிக முக்கியமான ஒரு பங்காற்றினாங்க. அதுவும் விளிம்பு நிலை மாணவர்களுடைய கல்வின்னு சொல்லலாம். ஸோ ஒரு கல்வியை ஒரு ஆயுதமா ஏந்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புகளை தோழர் செஞ்சாங்க. அவங்களுடைய இழப்பு அப்படிங்கிறது ஒரு எங்களுக்கான பர்சனலான ஒரு இழப்புன்றதை தாண்டி சமூகத்திற்கான ஒரு இழப்பா நாங்கள் பார்க்குறோம். ஸோ தோழர் அவங்களுடைய இறப்பிற்கு பிறகு அவங்களுடைய உடல் தானம் செய்யப்பட்டது. அதுலேயுமே அவங்க வந்து தனக்கான ஒரு சீர்திருத்தம் அல்லது ஒரு புரட்சியை வந்து அவங்க பண்ணிட்டு தான் போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பதிய வைக்கிறோம். அவங்களுக்கான இரங்கல் அல்லது நினைவேந்தல் வந்து இன்னைக்கு நடந்துச்சு.